வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் அர்-ரஹ்மானி அல்லமல் குர்ஆன். குர்ஆனை கற்றுத்தந்த கருணையாளனாகிய ஆசிரியன் அல்லாஹுக்கே எல்லா புகழும். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலன் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால இன்னமா புஇஸ்து முஅல்லிமா. நான் ஆசிரியனாகவே அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்றுரைத்த ஏந்தல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் உண்டாகட்டுமாக. நதிகள் கடலில் சங்கமம், மழைத்துளி மண்ணில் சங்கமம், உஸ்மானிகள் தாயின் மடியில் சங்கமம். பல்சுவை நிகழ்ச்சியினுடைய தலைவர், இந்நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கியிருக்கும் தலைவர், முன்னாள் முதல்வரின் மூத்த புதல்வர், இந்நாள் பேரவையின் தலைமகன், முன்னாள் முதல்வரின் மூத்த மகன், இந்நாள் பேரவையின் தலைமகன் ஜலாலுதீன் ஹசரத் அவர்களே, பார்ப்பதற்கு புயலாய், பழகுவதற்கு தென்றலாய், ஆன்மீக கருத்துக்களை அகில உலகெங்கும் பரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய ஆன்மீக செம்மல் ஷேகு தரீக்கத் ஹஸ்ரத் ஷேகுனா அவர்களே, உஸ்மானியா என்னும் என் தாய் ஈன்றெடுத்த உடன்பிறப்புகளான உஸ்மானிகளே, உஸ்மானிகளை செதுக்கிய சிற்பிகளான உஸ்தாதுமார்களே, ஆசிரிய பணி அறப்பணி, அப்பணிக்கு உன்னை அர்ப்பணி என்ற மூதுரைக்கு ஏற்ப உஸ்மானிகள் பலரும் தங்களை ஆசிரிய பணியில் அர்ப்பணித்து வருகிறார்கள். நம் தாய் கல்லூரியிலேயே பயின்று இங்கேயே ஆசிரியர்களாக இல்யாஸ் ஹசரத் அவர்கள், ஜலீல் ஹசரத் அவர்கள், அப்துல் ஹமீத் உஸ்மானி ஹசரத் அவர்கள், இன்னும் பல பாகங்களிலே முபாரக் உஸ்மானி அவர்கள் இலங்கையிலே உஸ்மானியா என்ற ஒரு அரபு கல்லூரியையே நிர்வகித்து வருகிறார். ஆக தரணியெங்கும் உஸ்மானிகள் தகுதியான ஆசிரிய பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். பேரவை பேச்சாளர்களுக்கு தகுதியான தலைப்புகளை கொடுத்திருக்கிறார். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். யாருக்கு எந்த பேச்சு பொருத்தமாக இருக்குமோ என்று தெரிந்து உஸ்மானிகளில் ஒரு கவிக்கோ மாதிரி கலீல் உஸ்மானி அவர்கள் அவருக்கு கவிதை பற்றி இப்படி எல்லோருக்கும் பொருத்தமான தலைப்புகளை தகுதியானவர்களுக்காக கொடுத்திருக்கக்கூடிய பேரவைக்கு நன்றி சொல்லி, எனக்கு ஆசிரிய பணியில் உஸ்மானிகளினுடைய பங்கு என்ற தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. ஆசிரியர்களிடம் அன்பு இருக்க வேண்டும். கற்றுக் கொடுப்பதற்கு முன்னால் இரக்கம் இருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்லுகிறான், அர் ரஹ்மான், அவன் கிருபையாளன், இரக்கமுள்ளவன். அல்லமல் குர்ஆன், குர்ஆனை கற்றுக் கொடுத்தான். கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ரஹ்மத் என்ற இரக்கம், கிருபை இருக்க வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹு தாலா ஹிதுர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே கல்வி கற்க அனுப்பிய பொழுது ஹிதுர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல் குர்ஆன் அறிமுகப்படுத்துகிற பொழுது, ஆத்தைனாஹு ரஹ்மத்தம் மின் இந்தினா, நம் புறத்திலிருந்து அவருக்கு இரக்கத்தை கருணையை கொடுத்திருக்கிறோம். வஅல்லம்னாஹு மில்லதுன்னா இல்மா, நம்முடைய கல்வியையும் அவருக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார். ஆக கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களிடத்திலே ஆரம்பமாக இருக்க வேண்டியது கருணை, இரக்கம், அன்பு, பாசம் என்பதை அல் குர்ஆன் நமக்கு சுட்டி காட்டுகிறார். நமக்கு நம்முடைய முன்னோடிகள் இமாம்கள், ஷேகுமார்கள், உஸ்தாத்மார்கள். மாணவர்கள் எப்படிலாமோ கேள்வி கேட்பாங்க, அதற்கு எப்படி பதில் சொல்ல வேண்டும், நம்முடைய முன்னோர்களுடைய வரலாறு.
உத்தமபாளையத்தினுடைய அபூபக்கர் ஹஸ்ரத் அவர்கள் இருந்தார்கள். அவங்க பாக்கியாத்துலலாம் உஸ்தாதா நாசிரா மஹதராவுல எல்லாம் இருந்திருக்கிறாங்க. அவங்கள்ட்ட ஒரு பெரிய சும்ரா பையன் கேட்டாரு, அஷ்யா என்பது முன்சரிஃபா கைர முன்சரிஃபான்னு கேட்டார். உடனே அந்த உஸ்தாது லா தஸ்ஸலு அன் அஷ்யா, அஷ்யாவை பற்றிலாம் கேட்கக்கூடாது என்று சொல்லிவிட்டார்கள். அது அவனுக்கு ஒரு மாதிரியாக போயிடுச்சு. நம்ம அஷ்யா முன்சரிஃபா கைர முன்சரிஃபான்னு கேட்டோம், அவங்க என்ன சொல்கிறாங்க, இவ்வளோ பெரிய ஜும்ரா ஓதிக்கிட்டு அஷ்யாவை பற்றிலாம் கேட்குறிய, அல்லாஹ் குரான்ல லா தஸ்ஸலு அன் அஷ்யான்னு சொல்லியிருக்கிறானே என்று அவன் நினைத்து கொண்டான். அவர்கள் அப்படி பதில் சொன்னதாக அவன் நினைத்து கொண்டான். அவர்கள் அதோடு சேர்த்து இன்னொன்றையும் உணர்த்தினார்கள். அஞ்சாறு அஷ்யா மஜ்ரூரு, கைர முன்சரிஃபுக்குத்தான் ஜர்ரு தன்வீன் வராது, ஃபத்தகத்தை கொண்டு ஜர்ரு வரும். அன் அஷியா அந்த அஷியா வந்ததுல இருந்து அஷியா கைர முன்சரிஃபுன்னு உனக்கு தெரியலையப்பா அப்படின்னு விளக்குறதுக்காகத்தான் அந்த ஆயத்தை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய் மாதிரி அப்படி சொல்லியிருக்கிறாங்க. சில மாணவர்கள் கொஞ்சம் வித்தியாசமாக கேட்பாங்க, கொஞ்சம் விளங்காத்தன்மையாக கேட்பாங்க. ஒரு ஹஸ்ரத்துட்ட உஸ்தாதுட்ட ஒரு மாணவன் கேட்டானாம், குரான்ல கமௌஜுன்னு ஒன்று வருதே, ஒரு வார்த்தை வருதே, என்ன வார்த்தை? கமௌஜ். கமௌஜுன்னு ஒரு வார்த்தை வருது, அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டானாம். அதில் கமௌஜின் அலையை போலன்னு இருக்கு. அவன் அதை புரியாம கமௌஜுன்னு ஒரு வார்த்தை குரான்ல வருது, அந்த கமௌஜுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்ட உடனே அவங்க சொன்னாங்க, கமௌஜுக்கு அர்த்தமா அப்படின்னா அது தாபத்துன் தக்கரவு ஒலா தஃபுகம், அது ஒரு மிருகம்பா, ஓதும் விளங்காது அப்படின்னு இருக்காங்க. கமௌஜின் அதை ஒழுங்கா தெரியாம கமௌஜின்னு கேட்டதுனால அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்ட உடனே தாபத்துன் தக்கரவு ஒலா தஃபுகமு அப்படின்னு பதில் சொல்லிட்டாங்களாம். உஸ்தாத்மார்கள் எவ்வளவு நுணுக்கமாக அழகாக இப்படியெல்லாம் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். பல மாணவர்கள் பல மாதிரி இருப்பாங்க. ஒரு மாணவன் ஃபீ புயூ துன்னுன்னு வாசிச்சிருக்கான். டேய் ஃபீ ஜாரு புயூ தின்னுல வரணும், நீ புயூ துன்னு சொல்றியப்பா, ஃபீ புயூ துன்னுன்னு சொல்றியே அப்படின்னு அவன் கேட்டதுக்கு அதீனல்லாஹு அன் துருஃப ரஃபு செய்யறதுக்கு அல்லாஹ் அனுமதி. அடுத்த ஆயத்தை ஓதிட்டான், ஃபீ புயூத்தின் அதீனல்லாஹு அன் துருஃப, அல்லாஹ் ரஃபு செய்யறதுக்கு அனுமதி கொடுத்துட்டான்னு சொல்லி.
இப்படி தப்பா விளங்குறவங்க, அறவே விளக்கம் இல்லாதவங்க, இவங்களுக்கெல்லாம் எப்படி பக்குவமா விளக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்முடைய முன்னோடிகள் நமக்கு உதாரணமாக இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் உஸ்மானிய ஆசிரியர்களும் நம்முடைய ஷேக்மார்களை உஸ்தாதுமார்களை பின்பற்றி தெளிவாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு அரசர் தன்னுடைய மகனை உஸ்தாதிட்ட கொண்டு போய் விட்டு, இவனுக்கு கல்வி ஒழுக்கம் எல்லாம் கற்றுக் கொடுங்கள் என்று சொல்லி அரசர் தன்னுடைய மகனை ஒப்படைச்சார். அப்படி ஒப்படைச்சி அவன் அவற்றை ஓதிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அந்த அரசருடைய மகனை உஸ்தாத் அடிக்கிறார். வேகமா அடிச்சிட்டார். அவனுக்கு வலித்து விட்டது, கோபம் வந்தது. இருந்தாலும் வெளிப்படுத்தவில்லை. மனதிலே ஆறா ரணமாக அது ஆகிவிட்டது. பிற்காலத்திலே அரசர் மௌத்தானதற்கு பிறகு அவன் அரசராகி விட்டான். அவன் அரசராகி அதற்கு பிறகு அந்த ஆசிரியரை அழைச்சி, நான் உங்கள்கிட்ட ஓதும்போது நீங்க காரணம் இல்லாம நான் தப்பே செய்யாம என்ன நீங்க அடிச்சீங்களே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டான். அப்ப அவர் சொன்னாரு, நீ இன்னும் இப்படி ஞாபகம் வச்சிருக்கால்லப்பா, நீ அரசராக ஆகுவாய் என்பது எனக்கு முதல்ல தெரியும். நீ யாருக்கும் அநியாயம் செய்திடக்கூடாது, அது அவர்களுக்கு ஆறா ரணமாக இருக்கும் என்று நீ அரசனாக ஆனதற்கு பிறகு நீ எப்படி ஆட்சி செய்ய வேண்டும் என்று பாடம் புகட்டுவதற்காகத்தான் தூர நோக்கோடு நான் காரணமில்லாமல் உன்னை அடித்தேன். அது அநியாயம்தான். அநியாயம் செய்தால் அநீதி இழைக்கப்பட்டவரால் மறக்க முடியாது என்ற உண்மையை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. ஆக அல்லாஹ் ஆசிரிய பணி என்பது மிக சிறந்த பணி. எந்த பணியிலையும் ஓய்வு கிடைக்கலாம், எதிர்பார்க்கலாம். ஆனா ஆசிரிய பணியில ஓய்வே இருக்கக்கூடாது, ஓய்வே கிடையாது. கடைசி வரைக்கும் ஆசிரிய பணி இருந்து கொண்டே இருக்கும். இதுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்ட்ட கேட்கப்பட்ட ஒரு மசாலா சட்டத்தை சொல்லிட்டு அப்படி வஃபாத்தாயிட்டாங்க. அபூ ஜர்ஆ என்ற ஒரு இமாம், அவங்க சக்கராத்து நேரத்துல இருக்காங்க. சக்கராத்துல இருக்கிறவங்களுக்கு லக்கீனு மூத்தாக்கும், அவங்களுக்கு தல்கீன் கலிமா சொல்லி கொடுக்கணும்.
அந்த அபூ ஸர்ஆங்கிற இமாம் நிறைய மாணவர்களை உற்பத்தி செய்தவர்கள். அவங்களுடைய கடைசி தருணம், சக்கராத்து நிலையில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு கலிமா சொல்லிக் கொடுக்க வேண்டும். மாணவர்களெல்லாம் அவர்களுடைய இல்லத்திலே குழுமி விட்டார்கள். அப்பொழுது மாணவர்கள் பேசிக் கொள்கிறார்கள், நம்முடைய ஷேகுக்கு உஸ்தாதுக்கு கலிமா சொல்லுங்க அப்படின்னு கலிமாவை சொல்லி கொடுக்கிறது ஒழுங்கீனம், அதனால நம்ம கலிமாவை சொல்லி கொடுக்க வேண்டாம். அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த பாடத்தை ஹதீஸை அவர்களுக்கு முன்னால் சொன்னால் அவர்கள் அதை புரிந்து கலிமா சொல்லிவிடுவார்கள். எனவே அந்த ஹதீஸை மாத்திரம் அவர்களுக்கு நாம் சொல்லுவோம் என்று சொல்லி ஒரு மாணவர் தயாரானார். அவர் பெயர் அபுவாரா. அந்த அபுவாராங்கிற மாணவர் ஹதீஸை ஆரம்பிக்கிறார். ஹத்தசனா புந்தர், ஹத்தசனா அபு ஆசிம், ஹத்தசனா ஹுமைத் இப்னு ஜஅஃபர். இப்படி ஆரம்பிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அவருக்கு நாவு தழுதழுத்து அதை தொடர்ந்து சொல்ல முடியல, உட்கார்ந்துட்டார். அவருக்கு அடுத்து அபு ஆசிம் என்ற மாணவர் எழுந்திருத்து ஹத்தசனா புந்தர், ஹத்தசனா அபு ஆசிம், ஹத்தசனா ஹுமைத் இப்னு ஜஅஃபர் என்று அவரும் ஹதீஸை சொல்ல ஆரம்பிக்கிறார். அவராலும் முடியாமல் உட்கார்ந்து விடுகிறார். இப்படி சொல்லிக் கொண்டிருக்கிற பொழுதே சக்கராத்தில் இருந்த அபூ ஸர்ஆ என்ற உஸ்தாத் அவர்கள் கண் திறந்து, அப்பொழுது அவர்கள் கண் திறந்து விட்டு அந்த ஹதீஸை அவர்களே சொல்லுகிறார்கள். ஹத்தசனா புந்தர், ஹத்தசனா அபு ஆசிம், ஹத்தசனா அபு ஹுமைத் இப்னு ஜஅஃபர், ஹத்தசனா சாலிஹ் இப்னு குரைப், கசீர் இப்னு முர்ரா, அன் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் கான ஆகிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ், மன் கான ஆகிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ் ஹரஜ ரூஹுஹு மஅல்ஹா. யார் கடைசி கலிமா, கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுகிறார்களோ அவர்கள் சொர்க்கம் நுழைந்து விட்டார்கள் என்ற ஹதீஸை அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்படி தஹலல் ஜன்னா என்ற வார்த்தையை சொல்வதற்கு முன்னாடி லா இலா மன் கான ஆகிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அவர்கள் சொல்லுகிற பொழுது ஹரஜ ரூஹுஹு மஅல்ஹா, இல்லல்லாஹ். அந்த ஹாவிலே அவருடைய ரூஹை பிரிந்து விட்டது. அவர்கள் சொர்க்கம் சென்று விட்டார். உஸ்தாதுமார்களுடைய ரூஹை பிரிகிற வரைக்கும் அவர்கள் ஆசிரிய பணியை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று துடிப்பார்கள். எங்களை போன்றவர்களுக்கும் எல்லா ஆசிரியர்களுக்கும் அல்லாஹ் மௌத்து வரைக்கும் ஆசிரிய பணியை தொடர்ந்து செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. உஸ்மானியா சிறக்கட்டும், உஸ்மானியாவிலிருந்து இன்னும் பல உஸ்மானிகள் பிறக்கட்டும் என்று சொல்லி என் வார்த்தை முடிக்கிறேன். வாஹிரு தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.